Hi friends, KRISHOBA Academy உங்கள் கிருஷ்ணன்.
உங்கள் ஷோபா.
ஸோ எல்லாருக்கும் நாளைக்கு எக்ஸாம் எழுத போகிற அனைத்து மாணவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the best.
எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா பண்ணுங்க, பேனிக் ஆக வேண்டாம், சூப்பராக பண்ணிட்டு வாங்க. நீங்கள் படித்ததே தான் வரும், சரிங்களா?
ஆ
அதே நம்பிக்கையோடு போங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப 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 சாட்டிஸ்ஃபைடாக வந்து இந்த எக்ஸாம் வந்து உங்களை நாங்கள் அனுப்பி வைக்கிறதுல ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோம். பசங்க வந்து நல்லா பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமில் வந்து ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எங்களுக்கு இருக்குது.
அதே
அதுக்கான ஒர்க் வந்து நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
அதே மாதிரி உங்கள் சக நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க. நாளைக்கு தைரியமாக அட்டன் பண்ணுங்கள். மூணே மூணு தான். ஒன்று எக்ஸாம் ஈஸியாக இருக்கும், இல்லை ஆவரேஜாக இருக்கும், இல்லைனா கஷ்டமாக இருக்கும். இந்த மூணுமே ஹேண்டில் பண்ணும். ஈஸியாக இருந்தால் ஜாலியாக அட்டன் பண்ணுங்கள், ஆவரேஜாக இருந்தால் அதையும் ஜாலியாக அட்டன் பண்ணுங்கள், கஷ்டமாக இருந்தால் இன்னும் ரொம்ப ஜாலியாக அட்டன் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்கும் கஷ்டம் தானே. ஓகே உர்றாப்பா, எல்லாருக்கும் கஷ்டம் தான், அடித்து வெளுத்து வாங்கலான்ட்டு வெளுத்து வாங்க. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். உங்கள் பின்னாடி நான் தான் உட்காந்துருப்பேன்.
ம்.
நீங்கள் எங்கெல்லாம் தப்பு பண்ணல உங்கள் பின்னாடி இருந்துட்டு தலையிலே கொட்டுவேன். எதுக்கு இவ்வளோ நேரம் உட்காந்துருக்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் பின்னாடி உட்காந்துருப்பேன் உட்காந்துருப்பேன் உட்காந்துருப்பேன். என் வாய்ஸ் கேட்கணும், ஓகேங்களா? அது உங்களுக்கு உணர்வங்களுக்கு அது புரியும், ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக பண்ணுங்கள், ரிலாக்ஸாக தூங்குங்க, நல்லா ஜாலி மூடில் போய் எழுதிட்டு வாங்க. எதுனாலும் பார்த்துக்கலாம், நாளைக்கு முடிச்சுட்டு வாங்க. எதுனாலும் what ever it is, எதுனாலும் பார்த்துக்கலாம், தைரியமாக அட்டன் பண்ணிட்டு வாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்பயுமே வந்து எப்படி இருக்கணும், கிறிஸ்டோபா ஸ்டூடெண்ட்ஸ்னால் வெற்றி அடைஞ்சாங்க தோல்வி அடைஞ்சாங்களா அப்படி இருக்கக்கூடாது. தைரியமாக எதனாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுறாங்களா, யாரா இவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் எனக்கான பெருமை, ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக அட்டன் பண்ணிட்டு வாங்க. Thank you,
Thank you, thank you so much.
நன்றி.